சற்று முன் பாஜகவே வேண்டாம், திடீரென ராகுல் காந்தியை சந்தித்த பாஜகவின் 3 தேசிய தலைவர்கள், அதிர்ச்சியில் modi. அதாவது மக்களவை தேர்தலுக்கு பிறகு 13 சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் 10 தொகுதிகளில் india கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றிருப்பது தேசிய அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி, மேற்கு வங்கத்தில் 4 தொகுதிகள், இமாச்சல பிரதேசத்தில் 3 தொகுதிகள், உத்தரகாண்ட் மாநிலத்தில் 2 தொகுதிகள், பஞ்சாபில் ஒரு தொகுதி, மத்திய பிரதேசத்தில் ஒரு தொகுதி, பீகாரில் ஒரு தொகுதி என 7 மாநிலங்களில் 13 தொகுதிகளுக்கு ஜூலை 10ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றது. பொதுவாக சட்டமன்ற தேர்தல்கள் மாநில அளவிலான பிரச்சனைகளை முன்வைத்துதான் நடக்கும். அதிலும் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் என்பது முழுக்க முழுக்க உள்ளூர் பிரச்சனைகளை முன்னிறுத்தியே நடைபெறும் என்பது யதார்த்தம். ஆனாலும் 7 மாநிலங்களில் 13 தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் 11 தொகுதிகளில் பாஜக அடைந்திருக்கும் தோல்வி அந்த கட்சிக்கு தேசிய அளவில் கொள்கை ரீதியான அரசியல் ரீதியான தோல்வி என்று விமர்சிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் மக்களவைத் தேர்தலில் 237 தொகுதிகளில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் பலம் பொருந்திய எதிர்க்கட்சியாக india கூட்டணி உருவெடுத்திருக்கும் நிலையில் தற்போது 13 தொகுதிகளில் பெற்றிருக்கும் வெற்றியால் india கூட்டணி தலைவர்கள் உற்சாகம் அடைந்திருக்கிறார்கள். மக்களவைத் தேர்தலில் 400 இடங்களில் வெல்வோம் என்று பிரதமர் modi உள்ளிட்ட தலைவர்கள் கூறி வந்த நிலையில் 240 தொகுதிகளைத்தான் பாஜக பிடித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அதை பிரதமர் modi யின் தோல்வியாகவும் சித்தரித்த எதிர்க்கட்சிகள் 13 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் 10 தொகுதிகளில் பாஜக தோற்றிருப்பதும் modi க்கு கிடைத்த தோல்வி என்ற கருத்தை பரப்புகின்றன. மேலும் india கூட்டணியின் செல்வாக்கு அதிகரித்திருப்பதாகவும் அதன் தலைவர்கள் கூறி வருகிறார்கள். அடுத்ததாக மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர் ஆகிய 4 மாநிலங்களுக்கு விரைவில் சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கும் நிலையில் அந்த 4 மாநிலங்களிலும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்று india கூட்டணி தலைவர்கள் கூறி வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் கடந்த காலங்களில் மத்தியில் ஆளும் பாஜக அரசின் தலைவர்கள் எதிர்க்கட்சிகளை காணவில்லை என பேசினார்கள். பிரதமர் modi யே நாடாளுமன்றத்தில் அந்த கருத்தை சொல்லியிருந்தார். இந்த நிலையில் வெளிவந்திருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளும் அதன் இடைத்தேர்தல் முடிவுகளும் பாஜகவிற்கு பின்னடைவை கொடுத்திருக்கிறது. இதற்கு முழுமையான காரணம் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைப்பு. ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகளை பாஜகவால் கடந்த காலங்களைப் போன்று எளிதாக எதிர்கொள்ள முடியவில்லை என்பதே தேர்தல் முடிவுகள் காட்டும் முடிவாகவே இருந்து வருகிறது. இதனால் தனது வழக்கமான வியூகத்தை மாற்ற வேண்டிய நிர்பந்தத்திலும் பாஜக கட்சி உள்ளது. இந்த நிலையில்தான் பிரதமர் modi அவர்கள் மீதும் பாஜக மூத்த தலைவர்கள் மீதும் ஒரு சில தலைவர்கள் அதிருப்தியில் இருந்து வருகிறார்களாம். ஏனென்றால் தற்போது மக்களவை தேர்தல் முடிந்து ஆட்சி அமைந்த பிறகு கூட்டணி கட்சிகளின் சொல் பேச்சை கேட்டு modi அவர்களும் பாஜக மூத்த தலைவர்களும் செயல்பட்டு வருவதால் ஒரு சில பாஜக தலைவர்கள் அதிருப்தியில் இருந்து வருகிறார்களாம். மேலும் மூத்த தலைவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் ஆலோசனை கூட்டத்தில் கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கே ஆலோசனைக்கு கூப்பிடுகிறார்கள். இதனால் கோபமடைந்த 3 பாஜக தேசிய தலைவர்கள் அடுத்தடுத்து ராகுல் காந்தியை சந்தித்து congress கட்சியில் இணைய உள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.
அநேகமாக shivraj singh chouhan, Smriti Irani மற்றும் தமிழக முன்னாள் பாஜக தலைவரான Pon rathakrishnan அவர்களும் congress கட்சியில் இணைய உள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.